ஏசாயா 54ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். நித்திய கிருபையுடன் உனக்கு இரங்குவேன் என்று கர்த்தராகிய உன் மீட்பர் சொல்லுகிறார். ஏசாயா 54ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்கிறார். ஆதியிலே கர்த்தர் மனிதனோடு ஐக்கியமாயிருந்தார். அவன் கர்த்தரின் கட்டளையை மீறின போது அவர் அவனை விட்டு விலகிவிட்டார். ஆனாலும் அவன் மேல் இரக்கம் கொண்டு அவனுக்கு கிருபை அளித்து அவனை வாழ வைத்தார். கிருபை என்பது தகுதியில்லாத ஒருவனுக்கு செய்யப்படும் உதவி என்று அநேகர் சொல்லுகிறார்கள். ஆனால் தம்மை அறியாதவர்களுக்கும் தேவன் கிருபை அளிக்கிறார். அதுதான் தேவனின் அளவில்லா கிருபை. யோவான் 5ஆம் அதிகாரம் 2-9 வசனங்கள் வரை. எபிரேய பாஷையிலே பெதஸ்தா என்னப்பட்ட ஒரு குளம் எருசலேமில் ஆட்டு வாசலின் அருகே இருக்கிறது. அதற்கு 5 மண்டபங்கள் உண்டு. அவைகளிலே குருடர், சப்பானிகள், சூம்பின உறுப்புடையவர்கள் முதலான வியாதிக்காரர் அநேகர் படுத்திருந்து தண்ணீர் எப்பொழுது கலங்கும் என்று காத்து கொண்டிருப்பார்கள். ஏனெனில் சில சமயங்களிலே தேவதூதன் ஒருவன் அந்த குளத்தில் இறங்கி தண்ணீரை கலக்குவான். தண்ணீர் கலங்கின பின்பு யார் முந்தி அதில் இறங்குவானோ அவன் எப்பேற்பட்ட வியாதியஸ்தனாயிருந்தாலும் சொஸ்தமாவான். 38 வருஷம் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே இருந்தான். படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகு காலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார். அதற்கு வியாதியஸ்தன், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும்போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை. நான் போகிறதற்குள்ளே வேறொருவன் எனக்கு முந்தி இறங்கி விடுகிறான் என்றான். இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார். உடனே அந்த மனுஷன் சொஸ்தமாகி தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து போனான். 38 வருஷம் வியாதி கொண்டிருந்த மனுஷனுக்கு இயேசு யார் என்று தெரியாது. ஆனால் இயேசு அவன் மேல் அன்பு கொண்டு அவனிடத்தில் தம்முடைய அளவில்லா கிருபையை வெளிப்படுத்தினார். பரிசுத்த வேதாகமத்தின் வசனங்களை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் இயேசு யார், அவர் எப்படிப்பட்டவர் என்பதை சரியாக புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம். இன்றே இயேசுவை நோக்கி பாருங்கள். அவருடைய அளவில்லா கிருபையை பெறுவீர்கள். அவர் உங்களுக்கு செய்யும் அற்புதங்களை காண்பீர்கள். ஜெபம். இயேசுவே, எனக்கு உம்முடைய அளவில்லா கிருபையை அளித்து நான் உம்முடைய அதிசயங்களையும் அற்புதங்களையும் காண உதவி செய்யும், என்னை ஆசீர்வதியும். ஆமென். Thanks for watching. Like, share, subscribe.